அப்பா, எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெரிய வீடு.
புளிய மரம் எப்படியும் ஒரு 30 வருஷம் ஆகும்.
இங்கே பாரு, இங்கே சீட்டு, இங்கே கூட சீட்டு இருக்கு. எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது உள்ளார கொஞ்சம்.
ஆமாம்.
ஏறலாம் ஒரு முறை. இங்கே வந்து அப்படியே படுத்தா சரி.
சரிந்தா இதை பிடிச்சிக்கோ, நானும் வரேன்.
வர முடியுமா?
தெரியலையே, முயற்சிப்போம்.
விடு, தூக்கி போடு, அப்படியே தூக்கி போடுறா, தூக்கி போடுறா.
பார்த்து கவனம் முக்கியம்.
எங்கே இருக்கிற? இங்கே தான் இருக்கிறேன். இரு, நான் ஒரு இடத்துக்கு போயிடுறேன். அங்கே போயிட்டு அப்புறம் எடுக்கிறேன்.
பார்த்து கவனம்.
ம் ம்
எப்படி ஏறுன்னு தெரியல, எப்படியோ ஏறுவோம், முயற்சிப்போம்.
சரியாக பிடிச்ச.
ஏறிட்டேன். வெற்றி வெற்றிகரமாக ஏறிட்டேன்.
ம்
வெற்றிகரமாக ஏறியாச்சு.
அவ்வளோதான், இறங்கி கிளம்பலாம், நேரமாச்சு.
ஆ, இறங்கிட்டா?
இறங்கு.
நீ எங்கே இருக்க? அங்கேருந்தா?
அப்படியே குதிக்கிறது எங்கேயாவது உயரமாக தான் இருக்குது, அவ்வளோ தெரியல. ஆனால் அப்படியே அந்த பக்கம் போய் குதிக்கிறீங்க.
இருடா.
அந்த பக்கம் உயரம் கம்மி, வர வர குறையுது. இதுவே உயரமாக தெரியுது, ஆனால் உயரமாக இல்லாத மாதிரி தெரியுது.
உயரமாக தான் இருக்கு, ரொம்ப உயரம், ரொம்ப உயரம்.
இல்லை, உயரமாக தான் இருக்குது, அவ்வளோ அச்சம் இல்லை.
கை கால் பிடிச்சிக்க போது, பார்த்து கவனமாக இறங்கு.
அதான் முடிஞ்சுச்சு. உயரம் குறைஞ்சிச்சு, அழகாக குதிக்கலாம்.
ஆ,
நான் ஏன் முதல்ல குதிக்கிறதா, நீ குதிக்க நல்லா குதிக்கிறதா?
நீ முதல்ல இறங்கு. இங்கே ஆறு உனக்கு தான் அதிகம்.
நல்லா
சீக்கிரம் இறங்குடா.
சரி, இரு, ஒரு புஷ்அப்
இந்த உயரத்துல இறங்க ட்ரை பண்ணுறது கஷ்டம்.
அவ்வளோ உயரமாக இல்லை.
இந்தா இந்தா, இது எப்படி?
அப்படியே போட அப்படி போடணும். மூணு அப்படியே ஏதோ சுருட்டு சுருட்டு விட்டா.
இந்த பக்கம் வா, நான் இங்கேருந்து குதிக்கிறேன். கொஞ்சம் தூரமாக நில்லு.
இங்கே அங்கே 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 எவன்டா தான் எவன்டா அது யாரோ ஒரு பொண்ணு.
ம்
இந்தா இந்த பொடி அந்த பொண்ணு தான் அஞ்சுது.
குதிச்சு பெரிய ஊட்டியாச்சு. சரி வா பழப்பலாம்.
போலாமா? ம்,
நம்ம இந்த பக்கம் போகலாம், இப்படி போகலாம்.
நேராக போகலாம். எப்படி போகிறது?
எப்படியோ எப்படியோ போவோம்.
நேராக போகலாமா? நேராக போகலாம்.
எதுக்கு இந்த வழி? நாம இப்படி போய் அந்த பக்கம் இறங்கி இப்படி போனால் சுலபம் வழி. இது ரொம்ப தூரம்னு நினைக்கிறேன்.
இதுதான் எப்படியும் போகலாம்.
அதான் சொல்ல போவோம் வழி.
இந்த பக்கம் வீடு எப்படியும்.
ம்.